உத்தியோகபூர்வ விஜயங்களை முடித்துக்கொண்டு நாடு திரும்பிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. பருத்தித்துறையில் சட்டவிரோதமாக ஜோதிட நிலையம் நடத்திய 3 இந்தியர்கள் கைது. கரூர் தேர்தல் பிரச்சார விவகாரம் கவலை வெளியிட்ட சீனா. நேபாளத்தில் வாழும் தெய்வமாக தேர்வு செய்யப்பட்டுள்ள 2 வயது சிறுமி. ஜப்பான் மற்றும் ஐக்கிய அமெரிக்காவுக்கான தனது உத்தியோகபூர்வ விஜயங்களை முடித்துக்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். ஜப்பானுக்கான விஜயத்துக்கு முன்னர் ஜனாதிபதி அமெரிக்காவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொண்டிருந்தார். இந்த விஜயத்தின் போது வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் பல சிரேஷ்ட அரசாங்க அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் ஜனாதிபதியுடன் பயணித்திருந்தனர். பருத்தித்துறை தும்பளை வீதியில் சட்டவிரோதமாக ஜோதிட நிலையம் அமைத்து நடாத்திய 3 இந்திய பிரஜைகளை போலீசார் கைது செய்தனர். பெங்களூரைச் சேர்ந்த மூவர் இந்த ஜோதிட நிலையத்தை நடாத்தி வந்தனர். இந்த விடயம் தொடர்பாக தும்பளை கிராம அலுவலர் பருத்தித்துறை நகரசபை தவிசாளரின் கவனத்திற்கு கொண்டு சென்றதை அடுத்து பருத்தித்துறை நகரபிதா குறித்த இந்தியர்களை வெளியேறுமாறு அறிவுறுத்தினார். எனினும் குறித்த ஜோதிட நிலையம் தொடர்ந்து இயங்கியதை அடுத்து சட்டவிரோதமாக ஜோதிட நிலையம் அமைத்து நடாத்திய 3 இந்திய பிரஜைகளையும் போலீசார் கைது செய்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பிரதேசத்தில் பிறந்த சில நாட்களான பெண் குழந்தை கடந்த ஞாயிற்றுக்கிழமை கைவிடப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டது. அக்கரைப்பற்று போலீசார் நடத்திய விசாரணையை அடுத்து குழந்தையின் தந்தை மற்றும் தாய் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் இருவரும் 17 வயதுடையவர்கள் என்பதுடன் இருவரும் திருமணமாகாத காதல் ஜோடி என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் அக்கரைப்பற்று போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாட்டின் கரூர் மாவட்டத்தில் விஜயின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் மற்றும் குழப்பங்களில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தமைக்கு சீனா கவலை தெரிவித்துள்ளது. சீன தலைநகர் பீஜிங்கில் உள்ள சீன அரசின் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ஜிஜு கியாகுன் செய்தியாளர் மாநாட்டில் கரூர் சம்பவம் தொடர்பாக கருத்து வெளியிட்டார். மக்கள் உயிரிழந்தமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் சீன அரசு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியாவில் உள்ள சீன தூதரகத்திடம் அனுதாபத்தை சீன அரசு தெரிவித்துள்ளது. நேபாளத்தில் வாழும் தெய்வமாக ஆரியதாரா ஷக்யா என்ற 2 வயது சிறுமி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். நேபாளத்தில் சிறுமியரை இறைவனின் அவதாரமாக கருதி வழிபடும் பாரம்பரிய வழக்கம் நடைமுறையில் உள்ளது. இந்த நிலையில் இதுவரை காலமும் குமாரி என அழைக்கப்படும் சிறுமியை வாழும் தெய்வமாக போற்றி வந்தனர். 2017 தேர்வான குமாரி திருஷின ஷக்யாவுக்கு தற்போது 11 வயது பூர்த்தியாகியுள்ளதால் அவர் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். தற்போது நேபாளத்தின் புதிய வாழும் தெய்வமாக ஆரியதாரா ஷக்யா என்ற சிறுமி தேர்வு செய்யப்பட்டார். குறித்த சிறுமி பல்லக்கில் சுமந்து செல்லப்பட்டு மன்னர் அரண்மனையில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க அரசாங்கம் அத்தியாவசியமற்ற சேவைகளை மூட நடவடிக்கை எடுத்துள்ளது. அமெரிக்க செனட்டில் குறுகிய கால நிதி சட்டமூலத்தை நிறைவேற்ற முடியாததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நிதி ஒப்பந்தம் தொடர்பாக குடியரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக கட்சிகளுக்கு இடையேயான எதிர் நிலைப்பாடுகளை மாற்ற இயலாமையே இந்த நிலைமைக்கு முக்கிய காரணம் என ஊடக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசாங்கம் இதற்கு முன்பு 14 சந்தர்ப்பங்களில் இந்த நடவடிக்கையை எடுத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்க அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீடு முடங்கியுள்ள போதிலும் அமெரிக்காவிலும் வெளிநாடுகளிலும் உள்ள அமெரிக்க தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களிலும் திட்டமிடப்பட்ட கடவுச்சீட்டு மற்றும் விசா சேவைகள் நிலைமை சீராகும் வரை தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிலிப்பைன்ஸில் ஏற்பட்ட 6.9 மெக்னிடியூட் அளவிலான நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 69ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நேற்று உள்ளூர் நேரப்படி இரவு 10 மணியளவில் செபு நகரின் கடலோர பகுதியில் இந்த நிலநடுக்கம் தாக்கியது. இதனால் செபு மாகாணத்தின் பல பகுதிகளில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. கட்டிடங்கள், வீதிகள், பாலங்கள் மற்றும் வரலாற்று சிற்றாலயங்களுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. போகோ நகரில் உள்ள விளையாட்டு அரங்கம் இடிந்து அங்கு கூடியிருந்தவர்கள் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பிலிப்பைன்ஸ் எரிமலை மற்றும் நில அதிர்வு நிறுவனம் முன்னர் விடுக்கப்பட்ட ஆழிப்பேரலை எச்சரிக்கையை தற்போது ரத்து செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.